வணக்கம். இந்தியாவில் 5 வருடத்தில் ஒரு சிகாகோ நகரம் உருவாகும் என்று சொன்னால் நம்புவதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் சிகாகோ போன்ற ஒரு பெரிய நகரம் 5 வருடத்தில் நமது இந்தியாவில் உருவாகும். அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாகும் சிகாகோ நகரம். அதுபோல ஒவ்வொரு 5 வருடத்திலும் இந்தியாவில் ஒரு பெரிய நகரங்கள் உருவாக்கப்படும். 2047 ஆகும்போது india 30 லட்சம் கோடி டாலர் பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடாக மாறும். இவை அனைத்தையும் G20 Sherpa Amitabh Kant கூறியுள்ளார். அமிதாப் காந்த் இதை வெறுமனே சொல்லவில்லை, துல்லியமான கணக்குகளை சுட்டிக்காட்டியே அவர் இந்த விஷயங்களை கூறியுள்ளார். இந்தியாவின் மக்கள் தொகையில் அதிகமும் இளைஞர்களே உள்ளனர். அந்த இளைஞர்களின் எண்ணிக்கை நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். G20 உறுப்பு நாடுகளின் தலைவர்களுடனும் அரசாங்க அதிகாரிகளுடனும் கூட்டம் நடத்தி விவாதங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை G20 உச்சி மாநாட்டிற்கு கொண்டு செல்லும் இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர் ஆவார் G20 ஷேர்பாவாக உள்ள அமிதாப் காந்த். அவரின் கருத்துப்படி 2047 india 30 லட்சம் கோடி டாலர் பொருளாதார அளவை எட்டும். தற்போது 4 லட்சம் கோடியாக உள்ளது இந்தியாவின் பொருளாதார அளவு. 2047 அது 30 லட்சம் கோடியாக மாறும் என்று சொல்லும்போது ஒரு பெரிய வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்கிறோம். தற்போது உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தியாக இருக்கும் india சில வருடங்களில் ஜெர்மனியை முந்தி 3வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும். இந்தியாவில் புதிய 500 நகரங்கள் மேலும் உருவாக்கப்பட வேண்டும் என அமிதாப் காந்த் கூறுகிறார். அந்த அளவுக்கு வேகமாக இந்தியாவில் நகரமயமாக்கம் நடக்கிறது. அங்குதான் அவர் சொல்கிறார், ஒவ்வொரு 5 வருடத்திலும் ஒரு புதிய சிகாகோ நகரம் என்னும் வகையில் இந்தியாவில் அவ்வளவு பெரிய நகரங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கும். அடுத்த 50 வருடத்தில் 2 அமெரிக்கா இந்தியாவில் உருவாகும் என்று அவர் கூறுகிறார். அதாவது அமெரிக்கா எனும் நாட்டை நாம் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் நிறைய நகரங்கள் உள்ளன. 30 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக உள்ளது அமெரிக்கா. அந்த அமெரிக்கா போன்ற 2 அமெரிக்காக்கள் இந்தியாவிற்குள் உருவாகும் என்று சொல்லும்போது இன்றைய அமெரிக்காவில் உள்ள நகரங்களின் எண்ணிக்கை, அங்குள்ள மக்கள் தொகை ஆகியவற்றின் 2 மடங்கு அளவு நகரங்களும் நகரங்களில் வாழும் மக்களின் அளவும் அடுத்த 50 ஆண்டுகளில் இந்தியாவில் உருவாகும் என்று கூறுகிறார். இந்தியாவுக்குள் 2 அமெரிக்கா என்று சொல்வது அதைத்தான் நிச்சயம் கூறுகிறது. இதை இந்தியாவின் எதிர்காலம் பற்றிய மிகச்சிறந்த மதிப்பீடு என்று நாம் காண முடியும். இந்தியாவில் தற்போது 150 விமான நிலையங்கள் உள்ளன. ஆனால் 400 விமான நிலையங்கள் மேலும் இந்தியாவில் உருவாகும் என்று அவர் கருத்து தெரிவிக்கிறார். அதாவது வரும் வருடங்களில் ஆச்சரியப்படுத்தும் வளர்ச்சி நமது நாட்டில் ஏற்படும் என்பது பொருளாகும். இன்றைய நிலையில் இருந்து பார்க்கும்போது இவையெல்லாம் சாத்தியமாகுமோ என்று நமக்கு தோன்றக்கூடும். ஆனால் 50 வருடங்களுக்கு முன்பு சீனா சென்றவர்களுக்கு இன்றைய சீனா ஒரு சொர்க்கம் போன்ற உலகமாக தோன்றும். நம்புவதற்கு கடினமாக இருக்கும். அல்லது 30 வருடங்களுக்கு முன்பு சீனா சென்றவர்களுக்கும் கூட இன்றைய சீனாவை பார்க்கும்போது நம்ப முடியாத வளர்ச்சியை எட்டியுள்ளது அந்த நாடு.
அதேபோல 2047 இந்தியாவின் வளர்ச்சி என்று சொல்லும்போது அது 22 வருடங்கள் கழித்துள்ள விஷயமாகும். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, அமெரிக்காவிற்கு பெரிய நகரங்களை உருவாக்கவும் பெரிய அளவிலான அடிப்படை வசதி வளர்ச்சி பணிகள் செய்யவும் எடுத்துக்கொண்ட கால அளவின் பாதி அளவு போதுமானதாக இருந்தது சீனா அதையெல்லாம் செய்வதற்கு. காரணம், அமெரிக்கா அவையெல்லாம் செய்த காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி குறைவாகவே இருந்தது. ஒரு பாலம் கட்டுவதற்கு அல்லது ஒரு சாலை கட்டமைக்க புதிய கட்டிடங்கள் கட்ட அதிக கால அவகாசம் தேவைப்பட்டது அமெரிக்கா வளர்ச்சி அடைந்த காலத்தில். அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடாக மாறிய காலத்தில் அமெரிக்கா 10 வருடம் எடுத்துக்கொண்ட ஒரு திட்டத்தை சீனாவால் 5 வருடத்தில் செய்ய முடிந்தது. அது எப்படி சாத்தியமானது? அதை சீனாவின் தனிப்பட்ட மேன்மை மட்டும் என்று சொல்ல முடியாது. மனித சமூகம் தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்ததால் தான் சீனாவால் அது சாத்தியமானது. அமெரிக்கா 5 வருடத்தில் கட்டமைத்த ஒரு பாலத்தை சீனா 2 வருடத்தில் கட்ட முடியும். காரணம், தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துவிட்டது. நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. அதனால் வேலையின் வேகம் அதிகரிக்கும், விரைவாக எதையும் செய்ய முடியும். அதோடு அவற்றின் தரமும் அதிகரிக்கும், அவற்றின் வடிவத்திலும் தோற்றத்திலும் வேறுபாடுகள் வரும். 50 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பாலத்தையும் இப்போது கட்டப்படும் ஒரு பாலத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். 50 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தையும் இப்போது கட்டப்படும் கட்டிடங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். இப்போது சீனாவில் சென்று பார்த்தால் அங்குள்ள கட்டிடங்கள் எல்லாம் வேறு லெவலில் உள்ளன என்றுதான் சொல்ல வேண்டும். அழகாக அலங்கரிக்கப்பட்ட கட்டிடங்கள் நல்ல முறையில் நவீன கட்டிடக்கலையில் கட்டப்பட்டவை. ஆனால் அமெரிக்காவில் சென்று பார்த்தால் அப்படி இருக்காது. அமெரிக்காவின் பெரிய நகரங்களின் கட்டிடங்கள் எல்லாம் 50-60 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டவையாகும். அந்த காலத்தின் வரம்புகளை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த விஷயத்தில். அந்த காலத்தில் நகரங்களின் வரம்புகள் இன்று கட்டப்படும் நகரங்களுக்கு இல்லை. அதனால் இப்போதுள்ள கட்டிடங்கள் இன்னும் சிறப்பாக தோன்றும். அதே கூற்றை இந்தியாவின் விஷயத்திலும் பார்க்கலாம். சீனா தங்களின் சிறந்த நகரங்களை கட்டிய காலத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கவில்லை, தொழில்நுட்பமும் இவ்வளவு முன்னேறியிருக்கவில்லை. அப்போது இந்தியாவை பொறுத்தவரை வரும் 10-20 வருடங்கள் என்பது சீனாவில் நடந்ததை விட வேகமாக வளர்ச்சி பணிகள் நடக்கும் காலமாக இருக்கும். அமெரிக்கா வளர்ந்த நாடாக மாற எடுத்துக்கொண்ட கால அளவில் பாதி அளவு போதுமானதாக இருந்தது சீனா வளர்ச்சி அடைவதற்கு. ஆனால் சீனா எடுத்துக்கொண்ட கால அளவில் பாதி அளவு கூட india வளர்ச்சி அடைவதற்கு தேவைப்படாது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த 20-22 வருடங்களில் நம்ப முடியாத வளர்ச்சி நமது நாட்டில் நிச்சயம் ஏற்படும். அதை கண்கூடாக காண முடியும். அதற்கு புதிய தொழில்நுட்பம் நமக்கு உதவியாக இருக்கும். இந்தியாவில் ஏற்படும் இந்த மாற்றம் நாளை உலகம் முழுவதும் ஏற்படும். அதைவிட வேகமாக ஆப்பிரிக்கா எதிர்காலத்தில் வளர்ந்த நாடாக ஆகக்கூடும். 2100க்கு அருகில் வரும்போது இந்தியாவை விட, சீனாவை விட, அமெரிக்காவை விட ஆப்பிரிக்க கண்டம் வளர்ந்த நாடாக இருக்கக்கூடும். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இப்போது சீனாவின் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரப்போவது இந்தியாவின் காலமாகும். india அந்த உச்சநிலையை எட்டும்போது வேறு ஒரு நாடு வரக்கூடும். ஆனால் நாம் மகிழ்ச்சி அடையலாம். 2047 மிகவும் வளர்ந்த ஒரு நாடாக india மாறிவிடும். இதுபோல் வளர்ச்சி அடைந்தால். ஜெய்ஹிந்த்.